வணக்கம் நண்பர்களே, நான் வந்து மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மகிட்ட வந்து ஒரு ஸ்கூட்டி பெப்பு வண்டி வந்து சென்ட்ரல் சர்வீஸ்க்காண்டி வந்திருக்கு. இந்த கஸ்டமர் வந்து நம்மளோட யூடியூப் சேனலை பார்த்துட்டு கொண்டு வந்தார். இன்னும் இந்த வண்டியை வந்து எனக்கு வந்து ஃபுல் சர்வீஸ் பார்த்துருங்க. நான் ரெகுலராக வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்க நான் ரெகுலராக சர்வீஸ் விடுவேன் அப்படின்னு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்மக்கிட்ட எந்த ஸ்கூட்ரு வண்டி சர்வீஸ் வந்தாலும் நம்ம என்னென்ன பார்ப்போம்னு பார்க்கும்போது மொதல் வந்து இந்த கிளச்சை கழட்டி பார்ப்போம். இந்த கஸ்டமர் வந்து பிரேக் வந்து ரொம்பவும் பிடிச்சி ஓடுதுனே, பிரேக் பிடிச்சாலும் பிரேக் நிற்க முடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த வண்டியில் வந்து பிரேக் ஷூனா வந்து நமக்கு வந்து ரொம்பவும் போயிருக்கு. இந்த பிரேக் ஷூனா வந்து நம்ம வந்து குறைஞ்ச ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி க்ளீன் பண்ணணும். ஏன்னா பிரேக் பிடிக்கும் போது பிரேக்கில் உள்ள அந்த லைனிங்னா தேஞ்சி ஒரு மாதிரியா டஸ்ட்டு மாதிரி ஃபார்ம் ஆகி என்ன ஆகும்னு பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து கோடு கோடாக விழுந்துடும் பிரேக் ட்ரம்மில். இந்த வண்டியில் வந்து ட்ரம்மு மாற்றினா தான் பிரேக் வந்து நல்லா ஃப்ரீயாக பிடிக்கும். ஏன்னா பிரேக் க்ளீன் பண்ணாமையே விட்டனால இந்த மாதிரி கோடு கோடாக வந்துருச்சு. நம்ம பிரேக் ஷூ புதுசு போட்டாலும் பிரேக் பிடிச்சோன்னா வண்டி வந்து இழுத்து தான் நிற்கும். அதனால் வந்து இந்த பிரேக் ஷூ பிரேக் ஷூ ஒரிஜினலும் இந்த ட்ரம்மும் ஒரிஜினல் வாங்கி நம்ம வந்து மாட்டிடுவோம். அது போக வந்து நம்ம சர்வீஸ் சர்வீஸ் இந்த கிளச்சுனா கழட்டி க்ளீன் பண்ணுவோம். இந்த வண்டியிலனா கிளச்சுனா கழட்டி ரொம்ப நாள் இருக்கும் போல் பார்க்கும்போது தெரியுது, ரொம்ப தூசியாக இருக்குது. அப்போது இந்த கிளச்சு கவரு எல்லாத்துலேயும் பார்க்கும்போது ரொம்பவும் டஸ்ட்டாக அடைஞ்சிருக்கு. இந்த வண்டியில் வந்து இந்த கிளச்சு ரோலர் புஷ்ஷு ஓடுற இடத்துல வந்து ரொம்ப தேஞ்சிருக்கு. ஏன்னா தூசியாக ஒட்டி க்ளீன் பண்ணாமே விட்டோம்னா இந்த ரோலர் புஷ் ஓடுற இந்த பெல்லும் தேஞ்சிரும். பார்க்கும்போது தெரியும், இந்த இதில் வந்து சும்மா டஸ்ட்டாக வந்திருக்கு. வந்து ஒட்டி இந்த இது இந்த அலுமினியம்லாம் வந்து ரொம்பவும் தேஞ்சிருச்சு. அதனால் இந்த ரோலர் புஷ்ஷு இந்த ரோலர் புஷ்ஷு உட்கார்ற அந்த பெல்லு, அப்போது வந்து பெல்ட்டும் பார்க்கும்போது பெல்ட்டும் போய் தான் கிடக்கு. இந்த இப்படி பார்த்தோம்னா பெல்ட்டில் வந்து ரொம்ப விரிசலாக விட்டுருக்கு. அதனால் வந்து இந்த வண்டியில் வந்து பெல்ட்டும் வந்து மாற்றிடுவோம். இந்த வண்டியில் எதுக்காண்டி இந்த கிளச்சு ரோலர் புஷ்ஷு இதெல்லாம் மாற்ற வேண்டி இருக்குன்னா, நம்ம இந்த கிளச்சுனா வந்து குறைஞ்ச ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க க்ளீன் பண்ணி போட்டாலே போதும். இந்த டஸ்ட்டுனா க்ளீன் பண்ணி போட்டாலே இந்த ரோலர் புஷ் போகாது, இந்த பெல்லும் போகாது. பெல்ட்டும் பார்த்திங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம சர்வீஸ் சர்வீஸ்க்கு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிருவோம். அதுக்கு வந்து ஏர் ஃபில்ட்ரு, இந்த ஏர் ஃபில்டரை கழட்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும் போல். ஏன்னா அந்தளவுக்கு டஸ்ட்டாக இருக்குது. அதனால் வந்து நம்ம ஏர் ஃபில்ட்ரு வந்து இது க்ளீன் பண்ண வேணாம், புதுசு போட்டுருவோம். ஏன்னா இவ்வளோ டஸ்ட்டாக இருந்து க்ளீன் பண்ணி போட்டோம்னா நமக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து நம்ம வந்து ஏர் ஃபில்டர் வந்து புதுசு வாங்கி மாட்டி கரெக்டாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஒருக்கா ஏர் ஃபில்டர் க்ளீன் பண்ணி போட்டாலே போதும். நமக்கு வந்து இந்த ஏர் ஃபில்டர்னால் மாற்றுற மாதிரி இருக்காது. அதுபோக வந்து இந்த வண்டியில் வந்து இன்ஜின் ஆயிலையும் வந்து நம்ம கழட்டி விட்ருப்போம். இங்கிட்ட வந்து ப்ளக்காக தான் கழட்டும் போது என்ன ஆச்சுன்னு பார்க்கும்போது ப்ளக்கு வந்து கட்டாயிருச்சு. ஏன்னா அந்த ப்ளக்கை வந்து நம்ம எப்பயுமே சர்வீஸ் சர்வீஸ் கழட்டி க்ளீன் பண்ணுவோம். இந்த ப்ளக்கை வந்து கழட்டியிருக்கவே மாட்டாங்க போல். அது போக ப்ளக்கு வேறு லோக்கல் கம்பெனி போட்டிருக்காங்க, இது வந்து ஒரிஜினல் கிடையாது, லோக்கல் கம்பெனி போட்டிருக்காங்க. அதனால தான் வந்து ப்ளக்கு கழட்டும் போது என்ன ஆச்சுன்னா உடஞ்சிருச்சு. பார்க்கும்போது தெரியும். இப்போ இந்த ப்ளக்கை பழைய இதை எடுக்கணும்னா நம்ம வண்டியிலேருந்து இன்ஜினை கீழே இறக்கி இதை தட்டி பார்க்கணும். கழட்ட முடியாட்டினா நம்ம லேத்தில் கொடுத்து தான் கழட்டுற மாதிரி இருக்கும். எப்பயுமே வந்து நம்ம ப்ளக்கு போடும்போது இந்த எம்ஜிகே பிராண்டு தான் போடணும், எந்த வண்டிக்கும் ப்ளக்கு போட்டாலும். ஏன்னா இந்த எம்ஜிகே பிராண்டு வந்து ப்ளக்கு வந்து நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து கட்டாகிற பிரச்சனை இருக்காது. ஏன்னா லோக்கல் ப்ளக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இரும்புனா வந்து குவாலிட்டி ரொம்ப கம்மியாக கொடுத்துருப்பாங்க, பார்க்கும்போதே தெரியும். இந்த ஜாயிண்ட்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இதில் அப்படி இருக்காது. இந்த ஜாயிண்ட்னா வந்து நல்லா ரொம்ப கனமாக இருக்கும். இந்த எம்ஜிகே ப்ளக்குனா கட்டாகிறது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். நம்ம மாட்டும் போது இந்த இடத்துல மரையில் மட்டும் ஒரு சொட்டு ஆயில் போட்டு நம்ம மாட்டிடுவோம். அதான் நண்பர்களே, இன்றைக்கி வந்து இந்த ஸ்கூட்டி பெப்பு வண்டி வந்து ஜென்ரல் சர்வீஸ் செக்கப் வந்ததுனால ஜென்ரல் சர்வீஸ்னால் நம்ம வந்து என்னென்ன வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போட்டிருக்கோம். உங்கள் வண்டியும் ஸ்கூட்டி மாடல் வண்டியாக இருந்தால் இதே மாதிரி சர்வீஸ் செக்கப் பாருங்கள். வண்டி ஓட்டுறதுக்கே அவ்வளோ அருமையாகவும் நல்லாவும் இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.